நான் நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம். என் பெயர் தணிகைவேல். நான் ஏஎல்பி வகுப்பில் வந்து கற்றுக்கிட்டதில் ரொம்ப திருப்தி. ஏன்னு கேட்டிங்கன்னா, காலங்காலமாக போய் ஜோசியம் பார்த்துட்ருக்குறோம். ஆனால் அதில் வந்து நாலு ஜோதிடர் பார்த்தா ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. ஆனால் அவங்க சொல்கிறது எல்லாமே சரியாக நடக்குதான்னாக்கா அது ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். ஆனால் இது ஏஎல்பி முறையில் இப்போ நான் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதமாக இதை பார்த்து கற்றுக்கிட்டு எனக்கு நானே பலன் எடுத்ததுலேயே ஓரளவுக்கு இது என்னாலேயே சரியாக சொல்ல முடியுது. இன்னும் அட்வான்ஸ் கிளாஸ் எல்லாம் கற்றுக்கிட்டோம்னா இன்னும் நல்லா துல்லியமாக சொல்ல முடியும். அதனால் எனக்கு இந்த வகுப்பு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. அதுவும் இல்லாமல் ஒவ்வொருத்தரும் வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் என்ற கான்செப்ட்டு எனக்கு பிடிச்சிருக்குது. அதாவது எல்லாத்துக்கும் பார்க்கறத விட அவங்க வீட்டில் உள்ள ஜாதகங்களை அவங்களே பார்த்து அவங்க வாழ்க்கை முறைக்கு தகுந்த மாதிரி அந்தந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சரிப்படுத்திக்கலாம். அதுவும் இல்லாமல் நம்ம ஜோதிடர் நம்ம ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் நல்லா புரியும்படி நடத்துகிறாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அது இல்லாமல் நம்மளுக்காக ஒரு கோச் வந்து வகுப்பு முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கோச்சுக்கிட்ட என்ன பாடம் கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிறத வந்து நம்ம பரிமாறிக்கணும். ஏதோ அன்றைக்கோ இல்லை ஒரு ரெண்டு நாள் கழிச்சோ பரிமாறிக்கணும். நான் என்னுடைய எங்களுக்கு ஒரு கோச் வந்து வெங்கடேசன் ஒருத்தர் வந்து சென்னை க சென்னையில் இருக்கிறவர் நம்மளுக்கு கோச்சாக இருந்தார். அவர் நல்லா முறையில் நம்மளுக்கு ஒரு அறிவுறுத்தல்லாம் கொடுத்தாரு. நாமளும் ஓரளவுக்கு நல்லா பாடத்தை வந்து காலையில் நாலரை டு ஆறரைங்கிறது நம்மளுக்கு ஒரு நேரமும் சரியாக வந்தது. மற்ற நாளாக டைமாக இருந்தால் நம்மளால் எந்த விதமான இதுவும் நம்ம தொழிலை பார்த்துக்கிட்டு அதை பார்க்குறதுங்கிறது சிரமம், சேர்ந்துருக்கவே முடியாது கண்டிப்பாக. இது ஒரு நல்ல ஒரு காரணம். நாலரை டு ஆறரைங்கிறது நல்ல ஒரு, அதாவது காலையில் நேரம் நல்லா மைண்ட் நல்லா ஃப்ரீயாக இருக்கும். அந்த டைமில் எதுவாக இருந்தாலும் நல்லா மனசில் ஏறும் அது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரகாரம் நல்லா அந்த கிளாஸு முடிகிற வரையுமே நல்ல ஒரு இதாக இருந்தது. நல்லாவும் போச்சு. அதாவது சந்தேகங்கள் கேட்டால் உடனே அது கேள்வி பதில் உடனே கேட்டால் அதுக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்லி அதுக்கு உண்டான ஒரு இதை கொடுக்குறாங்க ஆசிரியர்கள். ஆசிரியர்கள் நல்லா தெளிவாக நடத்துகிறாங்க. நான் கூட ஆரம்பத்தில் போய் உட்காரும்போது கிளாஸில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உட்காரும்போது எப்படி இவங்க பதினஞ்சு நாளில் சொல்லிக் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கூட நான் யோசனை பண்ணேன். இது அப்புறம் தான் ஒரு ஒரு நாலு நாளே நம்மளுக்கு ஓரளவுக்கு இந்த ராசி கட்டம், அந்த நட்சத்திரம் அதிபதி நட்சத்திரம் அப்படின்னு எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே சொல்லி கொடுத்துட்டாங்க.
அதை வச்சு நம்ம எப்படி பலன் பார்க்கறது அப்படிங்கிறது ஆரம்ப நிலை வகுப்பில் நல்லா பலன் எடுக்கிற அளவுக்கு நம்மளுக்கு ஒரு தெளிவான இதை கொடுத்தாங்க. ஐயா அவர் pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி. அதான் ஐயா அவர்கள் கண்டுபிடிச்ச புதிய சாஃப்ட்வேர் ஜாத ஜோதிடத்தை பற்றி கண்டுபிடிச்சிருக்க ஏஎல்பி சாஃப்ட்வேருங்கிறது மிக சிறப்பாக மிக துல்லியமாக நம்மளுடைய ஜோதிட முறைக்கு அது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். இதை கிட்டத்தட்ட பல வருடங்களாக இதை ஆராய்ந்து கண்டுபிடித்திருக்கிறார். இதை வந்து எல்லாருமே வாங்கி பயன்படுத்தி இருக்கிறாங்க ரொம்ப பேர். அதை நானும் வாங்கி பயன்படுத்தியிருக்கிறேன், நல்லாவே இருக்குது. அதாவது கணக்கு முறை எல்லாமே இந்த திசா, அந்த ஜாதக கட்டம், கிரக நிலைகள், அதில் நிறையா விஷயங்கள் அதில் இருக்குது. அதை நம்ம வாங்கி பயன்படுத்தினா தான் அது என்ன ஏதுன்னு தெரியும். நல்லாவே இருக்குது, நான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன். அதனால் அதுவும் இல்லாமல் இந்த ஜோதிட முறையானது மிக துல்லியமான ஒரு முறையாக இருக்கிறது. இது வந்து இது எல்லாருமே வந்து பார்த்து நம்முடைய குடும்பம், நம்முடைய சொந்தக்காரங்க, அவங்க இவங்கன்னு எல்லாத்துக்குமே பார்த்து அதுக்கு அவங்களுக்கு உண்டான காலநிலைக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாற்றி அமைச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கை முறையை சரி பண்ணிக்கலாம். அதுக்காக தான் மெயினாக ஒரு வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் அப்படிங்கிற கான்செப்டை இவர் கொண்டு வந்திருக்கிறாரு. ஐயா pothuvudaimoorrthy அவர்களுக்கும் நம்மளுக்கு ஜோதிட முறையை கற்றுக் கொடுக்கும் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி, மனமார்ந்த நன்றி.